இந்து முன்னணி சார்பில் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை மாநில மாநாடு நடத்தப்படும். கரூர், திண்டுக்கல், கோவை உள்ளிட்ட பகுதிகளில் இதற்கு முன்பு மாநில மாநாடு நடத்தப்பட்டது. கடைசியாக இரண்டாயிரத்தி பதினெட்டில் பல்லடத்தில் நடந்தது. இப்போது நாளை மறுநாள் madurai மாவட்டத்தில் முருகனுக்கு மாநாடு நடத்த அனைத்து ஏற்பாடுகளும் செய்துள்ளனர்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி madurai யில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநாட்டின் சிறப்பம்சமாக அறுபடை வீடுகளில் உள்ள முருகனையும் ஒரே இடத்தில் தரிசனம் செய்யும் வகையில் அருட்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பு உள்ளது. கடந்த நான்கு நாட்களில் ஐம்பதனாயிரம் பேர் வந்துள்ளனர். அடுத்த இரண்டு நாட்கள் மட்டுமே உள்ளதால் அதிக அளவில் மக்கள் வருவர் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. முருக பக்தர்கள் மாநாடு நடக்கும் ஜூன் இருபத்தி இரண்டு மாலை ஆறு மணிக்கு கந்தசஷ்டி கவசம் பாடப்படும். கின்னஸ் சாதனை முயற்சியாக ஐந்து லட்சம் பக்தர்கள் ஒன்றாக இணைந்து பாட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு மாவட்டங்கள், வெளிமாநிலங்களில் இருந்து முன்பதிவும் செய்து வருகின்றனர். ஆனாலும் திமுக இந்த மாநாட்டை தடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் எதிர்ப்பை தெரிவித்து நீதிமன்றம் வரை சென்று தடை கோரியது. ஆனாலும் madurai நீதிமன்றம் நிபந்தனையுடன் அனுமதி வழங்கியது. இதனைத் தொடர்ந்து திமுக தரப்பில் இருந்து அமைச்சர் sekarbabu மற்றும் திமுக கூட்டணியில் உள்ள தலைவர்கள் எல்லாம் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இதனை அரசியல் மாநாடு எனவும் கூறுகின்றனர். நேற்று madurai யில் விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் தலைவர் திருமாவளவன், திரைப்பட இயக்குனர் அமீர், சமூக நல்லிணக்க கூட்டமைப்பினர், இஸ்லாமிய அமைப்புகள் என பலரும் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் madurai யில் முருகபக்தர்கள் மாநாட்டை நடத்தும் இந்து அமைப்புகளுக்கு எதிராகவும் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைகளை கோர்த்து மனித சங்கிலியாக நின்று தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் இன்று திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தில் பொது இடத்தில் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு செல்லக்கூடாது என்று தெருமுனை பிரச்சாரம் செய்த கம்யூனிஸ்டுகளை இந்து முன்னணியினர் தடுக்கச் சென்ற போது இருவர்களிடையே கைகலப்பு ஏற்பட்டது. பொது இடத்தில் இருந்து கொண்டு ஒரு புனித தலத்திற்கு போகக்கூடாது என கட்டாயப்படுத்தும் அளவுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு பவர் உள்ளதா? அதனை காவல்துறையும் அனுமதிக்கிறதா? இப்படி முஸ்லிம் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தால் அரசு இப்படிதான் வேடிக்கை பார்க்குமா என்று கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன. திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் இந்துக்களை சீண்டுவதால் பாதிப்பு என்னமோ அவர்களுக்குத்தான் ஏற்படும் என்றும், முருக மாநாட்டிற்கு இந்து முன்னணி பாஜகவை கடந்து ஆளும் தரப்பிலிருந்தும் கூட்டணி தரப்பிலிருந்தும் வரும் எதிர்ப்பால் மக்களிடத்தில் இந்துக்கள் ஒற்றுமை அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் மாநாட்டிற்கு தமிழகம் தாண்டி இந்தியா முழுக்க இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.